ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் RANKING TASK வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஸோ பசங்க பெண்களுக்கு எட்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்கள வரிசைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி மக்கள் ஒரு ஒப்பீனியன் கேட்பாங்க தெரியுமா, அதில் வந்து வந்திருக்கு சரிங்களா? ஸோ அதன்படி பசங்க வந்து வரிசைப்படுத்துகிறாங்க. ஸோ முதலிடத்தில் அன்ஷிதா, இரண்டாம் இடத்தில் பவித்ரா, மூன்றாம் இடத்தில் தர்ஷிகா, நாலாவது இடத்தில் சாச்சனா, ஐந்தாம் இடத்தில் ஆனந்தி, ஆறாம் இடத்தில் ஜாக், ஏழாம் இடத்தில் சவுண்ட், எட்டாம் இடத்தில் மஞ்சரி அப்படிங்கிறது இவங்க கொடுத்துருக்க ஒரு ரீசனிங். பட் இதில் என்னென்னலாம் வந்து காரணம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து தீபக் தான் கேப்டன் ஆகிட்டேன் அப்படின்ற ஒரு பூரிப்பில் அவங்களுடைய ஃபேமிலிக்கு ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு, அதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஸோ காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா விஷாலுக்கு ஒரு சின்ன ஒரு இதுதான் வந்துச்சு, முரண்பாடு மாதிரி. அதாவது என்ன விஷால் வந்து கேட்குறாரு, நம்மளை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஓவராக இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஜாக்லின் வச்சு பேசுகிறாரு. அதுக்கு வந்து தர்ஷிகா என்ன பண்ணுறது இப்போன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் ஒரு லைவில் ஒரு கிசு கிசு ஏற்படுத்துச்சு. ஆமாம், தயவு செஞ்சு முடிச்சு விட்ருங்கடா அவங்க லவ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சும்மா கண்டென்ட் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு என்னமோ தர்ஷிகா விஷால் அப்படின்ற அந்த ஒரு லவ் வந்து கம்ஃபர்ட் இல்லாத மாதிரி தான் தோணுது. நான் விஷாலும் வந்து அந்தளவுக்கு இது கிடையாது, தர்ஷிகாவும் வந்து ஸ்ட்ராங்காக இருந்த பொண்ணு எப்படி இந்த லவ் கண்டென்ட் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அது வரலைன்னா கண்டிப்பாக சாச்சனாவோட தர்ஷிகா, அதாவது தர்ஷிகா தான் டாப்பில் இருந்திருப்பாங்கன்னு சொல்ல வரேன் இதில் இந்த எட்டு கொடுத்தாங்களா அதில். ஸோ ஃபஸ்ட்டு அன்ஷிதாவுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, கள்ளங்கபடம் கிடையாது, எல்லாரையும் நான் அவங்க வந்து நம்புவாங்க. அதாவது எல்லாத்துக்கும் கம்ஃபர்டபுளான ஒரு பீப்புள்னா அது அன்ஷிதா. பவித்ரா பொறுத்த வரைக்கும் ஓசிடி ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்ப க்ளீனாக வச்சுப்பாங்க இதனால. அதே மாதிரி ஒரு விஷயம் அவங்ககிட்ட நம்பி சொன்னோன்னா வெளியே போகாமல் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டு விட்டாங்க. இனிமேல் பவித்ரா கிட்ட ஏய் என்ன மறைக்கிற அப்படின்ற மாதிரி ஆயிரத்தெட்டு பேர் கேட்பான்னு நினைக்கிறேன். தர்ஷிகா ஸ்ட்ராங் பிளேயர், யாருக்கும் பயப்படாமல் பேசுவாங்க, நம்பிக்கையான ஆள் அப்படின்னு சொல்லி மூணாவது இடத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. சாச்சனா பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையான ஆள் தான், மாற்றி பேச மாட்டாங்க அப்படின்றாங்க. டேய் அவன் மாற்றி பேச மாட்டா நீ பாத்தியாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வெளில வெளியே சொல்லக்கூடாத விஷயத்தை காப்பாற்றுவாங்களாம். ஐயோ முருகா, இந்த சிறுவண்டெல்லாம் நாலாவது பொசிஷனாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து ஆனந்தி நம்பிக்கையான கம்ஃபர்டான ஒரு ஆள், ஸ்வீட் ரிவெஞ்சாக இருக்கும் அவங்களுடைய ரிவெஞ்செல்லாம், நல்ல போட்டியாளர் அப்படின்றாங்க. ஸோ ஓகே தான், இது கொஞ்சம் ஓகே அக்செப்டபிள். பட் அஞ்சாவது இடத்துக்கு ஆனந்தி தள்ளிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆறு ஜாக்கு கிவ் அப் பண்ண மாட்டாங்க, திட்டம் போடுற ஆள் நினைப்போம், பட் உள்ளே ஒன்றும் இருக்காது அவங்கக்கிட்ட. போட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அவ்வளோவா இல்லைனாலும் நண்பனாக பார்க்குறதா இருந்தால், அதாவது போட்டியாளராக பார்க்குறதா நண்பராக பார்க்குறதாங்கிறதே தெரியாது. அப்படி இருந்தாலும் சண்டை இருந்தாலும் வெஞ்சன்ஸ் வந்து வச்சுக்க மாட்டாங்க. சண்டைக்கு சண்டை பேசிட்டு வெஞ்சன்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு இவ்வளோ பாயிண்ட்டை போடுறீங்களேடா, அப்போ ஜாக்கை தானே நீங்கள் முன்னாடி தூக்கணும், ஆ ஏன் ஜாக்கை நீங்கள் ஆறாயிரத்தில் போட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அடுத்து வந்து சவுண்டு, சவுண்டை வந்து சவுண்டுன்னு அவங்க வந்து சும்மா சொல்லக்கூடாது.
மறைச்சி பேச மாட்டாங்க, ரொம்ப கிளியரானவங்க, ரொம்ப ஸ்ட்ரைட்டாக பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சவுண்டுக்கு சவுண்டு. அதனால் ஏழாவது இடம் சொல்லி ஜெஃப்ரி சொல்கிறேன். ஸோ அது ஒரு பக்கம் போகுது. அப்புறம் மஞ்சரி கேம்னா இவங்க கேமாக பார்ப்பாங்கப்பா, அவ்வளோதான்ப்பா. மற்றபடி முப்பது நாள் கழித்து வந்தாலும் இது வரைக்கும் இங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாத்துக்குமே டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அவங்க சொல்கிற விஷயம். ஸோ ரொம்ப அற்புதமாக இருந்து இதான் வரிசை RANKING TASK-இல். என்னை பொறுத்த வரைக்கும் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த டாஸ்க் படித்தார். அப்புறம் அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி இண்டிவிஜுவல் கேம் ஆகிடுச்சு, கேமரா முன்னாடி அவங்க ஃபேமிலிக்கு சொல்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு வாரம் டவுனாக இருந்தாலும் இப்போ ஓரளவுக்கு ஸ்ட்ரீம்லைன் பண்ணி போயிட்டுருக்கேன். கண்டிப்பாக நல்லா விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி கேமராவில் பார்த்து அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம். இதுதான் நான் லைவில். இப்போ என்னுடைய வரிசைப்படி இதில் யார் பெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜாக் தான் ஆப்வியஸாக, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாவது சௌந்தர்யா, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை இதில். மூன்றாவது வந்து எனக்கு தெரிஞ்சு ஆனந்தி, அப்புறம் தர்ஷிகா நாலு, அஞ்சு சாச்சனா, ஆறு அன்ஷிதா, அதாவது ஆறு மஞ்சரி, ஏழு அன்ஷிதா, எட்டு பவித்ரா. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.